கருப்பு உளுந்து தோல் நீக்கப்படாத உளுந்து தான் மாவு அரைச்சிருக்கேன். அதனால் தோசை செஞ்சிட்ருக்கேன். இந்த கருப்பு உளுந்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கலாம். கருப்பு உளுந்தில் தோசை சுட்டாச்சு. இந்த கருப்பு உளுந்தில் என்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கலாம். Iron, calcium, phosphorus, potassium, magnesium, vitamins, தாதுக்கள், ஃபைபர், ஃபோலிக் ஆசிட், புரோட்டீன், உயிர்ச்சத்து பி, சுண்ணாம்பு சத்து போன்ற சத்துக்கள் நிறைஞ்சது தான் இந்த கருப்பு உளுந்து. அதில் தான் வந்து தோசை சுட்டிருக்கேன். அரிசி எல்லாம் கலந்து சுட்டிருக்கேன். நம்ம தோல் நீக்காமல் செய்கிற உளுந்தில் இவ்வளோ சத்துக்கள் இருக்குது. அதே மாதிரி அயன் கண்டென்ட் இருக்கிறனால ரத்த சோகை வராமல் தடுக்கும். பாஸ்பரஸும் கால்சியம் இருக்கிறனால எலும்புகள் ஆரோக்கியமாகும். ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறனால மலச்சிக்கல் வராமல் தடுக்கும். மக்னீசியம் இருக்கிறனால நீரிழிவு போன்ற நோய்கள் வரவிடாமல் கண்ட்ரோல் பண்ணும் இந்த கருப்பு உளுந்து. இந்த கருப்பு உளுந்து செஞ்ச உணவுகள் வந்து அடிக்கடி சாப்பிடும்பொழுது அந்த உளுந்திருக்கும் முழுமையான சத்துக்கள் வந்து ஜீரண உறுப்புகளாக கிரகிக்கப்பட்டு செரிமான உறுப்புகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் தன்மையுடையது இந்த கருப்பு உளுந்து. இது கூடிய சத்துக்கள். கருப்பு உளுந்தில் கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற சத்துக்கள் இருக்கிறதுனால எலும்புகளின் ஆரோக்கியமும் மூட்டுகளின் வலிமையும் பெறச் செய்யும் இந்த கருப்பு உளுந்து. ஃபைபர் ரிச்சாக இருக்கிறதுனால நாம் சாப்பிடும் எந்த வகையான உணவில் இருக்கக்கூடிய சத்துக்களையும் சரி செஞ்சு உடலில் சர்க்கரை அளவு வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை உடையது கருப்பு உளுந்து. கருப்பு உளுந்து சாப்பாட்டில் அடிக்கடி நம்ம சாப்பாடு சாப்பிடும்போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் அடிக்கடி சாப்பிடக்கூடிய உணவுன்னு சொல்லலாம். ஏன்னா நோய் எதிர்ப்பு இம்யூனிட்டி பவரை வந்து அதிகரிச்சுக்கலாம் இந்த கருப்பு உளுந்து செஞ்ச சாப்பாடு சாப்பிடும்போது. கருப்பு உளுந்து சாப்பிடும்போது பெண்களுக்கு கர்ப்பப்பையை பலமாக்கும். அதே மாதிரி பலவீனமுள்ள பலவீனமடைந்த கர்ப்பப்பையை பலமாக்கும் தன்மையுடையது. எலும்பு தசை நரம்புகளின் ஊட்டம் அதிகரிக்கும். எலும்பு முறிவு, தசை முறிவு, இரத்தக்கட்டு போன்றவற்றுக்கு இதை சாப்பிடும்போது நல்ல பலம் கிடைக்கும். இடுப்பெலும்பு வலுவாக இருக்குன்னா கருப்பு உளுந்து சாப்பிடணும். அதனால தான் வந்து அந்த காலத்துலேருந்து வயசுக்கு வந்த பெண்களுக்கு வந்து இந்த கருப்பு உளுந்தில் செஞ்ச களி செஞ்சு கொடுப்பாங்க. நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா க இந்த கருப்பு உளுந்து உளுந்தில் வந்து அந்த அளவுக்கு சத்துக்கள் இருக்குது. எலும்புகளுக்கு வந்து ஆரோக்கியம் தரக்கூடியது. பெண்களுக்கு ஏன் வந்து இந்த இடுப்பெலும்பு வந்து வலுவாக இருக்கணும்னா குழந்தை பிறந்த பிறகும் இந்த இடுப்பெலும்பு ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறக்காண்டி தான் ரொம்ப பலவீனமாகும் அந்த டைமில். அதனால தான் கருப்புளுந்து வந்து அந்த வயசுக்கு அந்த காலத்துலேருந்தே கொடுத்து பெண்களுக்கு கொடுப்பாங்க. ரொம்ப வந்து அந்த களிமாக செஞ்சு கொடுப்பாங்க, அது நல்லா ஊற்றி கொடுப்பாங்க. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். உடல் சூடு குறையணும்னா இந்த கருப்புளுந்து சாப்பிட்லாம். இயற்கையாகவே குளிர்ச்சியடை தன்மை செய்யக்கூடியது இந்த கருப்புளுந்து. உடம்புல தேவையற்ற கழிவுகள், அதே மாதிரி கொழுப்புகளை நீக்கக்கூடிய தன்மையுடையது இந்த கருப்பு உளுந்து.
உடல் எடையை குறைக்கணுங்க இந்த கருப்பு உளுந்து சாப்பாட்டில் அடிக்கடி சாப்பிடலாம். ஏன்னா வந்து நார்ச்சத்து அதிகம் இருக்கிறனால உடலுக்கு தேவையற்ற கழிவுகள், கொழுப்புகள் நீக்கி உடல் எடையை வந்து குறைக்க செய்யும். வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்க இதை சாப்பிட்டு வரலாம். கருப்பு உளுந்து இரத்த குழாயில் படிஞ்சக்கூடிய கெட்ட கொழுப்பை நீக்கி தேவையற்ற கெட்ட கொழுப்பை நீக்கும் தன்மையுடையது த கருப்பு உளுந்து. ரத்த ஓட்டத்தை சீராக்கிறதுனால இந்த கருப்பு உளுந்து சாப்பிடும்போது இதய ஆரோக்கியம் மேம்படும். இரும்பு சத்து ரொம்ப அதிகம் இருக்கிறனால ரத்த சோகை வராமல் இருக்கும். கருப்பு உளுந்தில் உள்ள சத்துக்கள் நன்மைகள் பார்த்தாச்சு. எல்லாருமே வீட்டில் வந்து இந்த கருப்பு உளுந்து சாப்பாட்டில் அடிக்கடி சாப்பிட்றணும். அதே மாதிரி இட்லியாக சாப்பிட்றலாம், பொடி மாதிரி செஞ்சு சாப்பிட்றலாம், எந்த வகையில் களி மாதிரி செஞ்சு சா சாப்பிட்றலாம் உளுந்தை, கருப்பு உளுந்தை. இந்த கருப்பு உளுந்து வந்து குறிப்பாக சொல்லப்போனால் அடிப்போ திசுக்களில் உள்ள கொழுப்புகள் படிவை தடுக்கும் தன்மையுடையது. இதனால் தொப்பை ஏற்படாமல் தடுக்கும். தொப்பை உள்ளவங்க வந்து இந்த கருப்பு உளுந்து சாப்பாடு சாப்பிடும்போது தொப்பை வராமல் தடுத்துக்கலாம். இந்த கருப்பு உளுந்தை அரிசியோடு சேர்த்து நம்ம வந்து சமையல் பண்ணி சாப்பிடும்போது முதல் நாள் ஆட்டி வச்சு நெக்ஸ்ட்டு சாப்பிடும்போது அதில் ப்ரோபயோட்டிக்ஸுங்கிற நல்ல சத்துக்கள் வந்து உருவாகுது. ஸோ ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ப்ரோபயோட்டிக்ஸ் கிடைக்குன்னா இட்லி மாவு மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அதில் வந்து ப்ரோபயோட்டிக்ஸுங்கிற சத்து நமக்கு கிடைக்கும். கருப்பு உளுந்தில் செஞ்ச தோசை என்னடா கலர் எப்படி இருக்குன்னு நினைக்க வேண்டாம், ஆனால் சத்துக்கள் நிறைஞ்சது. கருப்பு உளுந்தில் செஞ்ச தோசை.